kuttysvibe அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா kinnikozhi. இந்த kinnikozhi ஆண் எப்படி கண்டுபிடிக்கிறது, பெண் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுபோக இதோட பயன்கள் என்ன அப்படின்னு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் பார்ப்பாங்க kinnikozhi அப்படின்னா நம்மளுக்கு பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் நம்ம பிடிச்சி கொஞ்சம் வளர்ந்தா தான் அதோட வித்தியாசங்கள் நம்மளுக்கு தெரியும், சரிங்களா? இல்லை நம்ம ஆரம்பத்துலேருந்தே வளர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் நம்மளுக்கு அதே kinnikozhi அப்படின்னு தெரியாது, ஆனா பெண்ணா அப்படின்னு நம்மளுக்கு பொதுவாகவே தெரியாது. நம்மளுக்கு ஒரு சிலவங்களுக்கு தான் தெரியும் முடிஞ்சு நிறைய பேருக்கு தெரியாது நம்மளுக்கு, சரிங்களா? அதுதான் இன்றைக்கி நம்ம செட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 kinnikozhi வளர்க்கும். நம்ம kozhi வளர்க்குறோம், நாட்டுக்கோழி பண்ண வச்சிருக்கோம் அப்படின்னா முக்கியமாக நம்ம kinnikozhi வளர்க்கணும். kinnikozhi வளர்த்தா மட்டும் தான் நம்மளுக்கு நல்ல பாதுகாப்பு. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை பற்றி எல்லாருமே சொல்லுவாங்க, இது வந்து பூச்சி வராது அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் உண்மையான காரணம். ஏன்னா ஒரு சின்ன பூச்சினாலும் சரி, சில பேர் கிராமத்தில் பூச்சின்னு சொன்னால் பாம்புன்னு சொல்லுவாங்க. இதுக்கும் பாம்புக்கும் ஆகவே ஆகாது, சரிங்களா? ஒரு சின்ன பாம்புனாலும் சரி, பெரிய பாம்புனாலும் சரி, இந்த kinnikozhi வளர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் செட்டுக்கோ இல்லை உங்கள் வீட்டுக்கோ காட்டுக்குள்ளே வளர்க்குறவங்களுக்கு எதுவுமே வராது. நம்ம சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வளர்க்குறது எல்லாமே நம்ம காடு தான். அந்த காட்டுக்குள்ளே நம்மளுக்கு ஒன்றுமே வராது. அதுக்காகத்தான் நம்ம மெயினாக kinnikozhi வளர்க்குறது. நான் 2 kinnikozhi தான் வாங்கினேன். ஒரு ஆண் ஒன்று, ஒரு பெண் ஒன்று வாங்கினேன். ஒரு 4-5 மாத கோழியாக வாங்கினேன். அதுக்கப்புறம் நம்மகிட்ட இப்போ 6 இருக்குது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது முட்டை போட்டு இதை நம்ம அடை வச்சு நம்ம பெருக்கிருக்கோம். ஒரு 4 கின்னி கோழியை பெருக்கிருக்கோம். மொத்தம் நம்ம இப்போ 6 இருக்குது. அடை வச்சு பெருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழிலாம் அடை வச்சேன். இது ஏன்னா இது முட்டை போடுறது எங்கேன்னு தெரியாது. அதுபோக இது எப்படி அடை இருக்குன்னு தெரியாது. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துருக்கோம், kinnikozhi எங்கே போய் முட்டை போட்டுருன்னு நம்ம ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்துருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்காக தான் நம்மளுக்கு இன்றைக்கி இதை எப்படி அடையாளம் காங்கிறதுன்னு பார்க்குறோம். இது முக்கியமான ஒன்று. நாட்டுக்கோழி நீங்கள் வளர்க்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு 2 3 kinnikozhi கண்டிப்பாக வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ என் கையில் இருக்கிறது வந்து ஆண் kinnikozhi. இது தெரியுதா நம்மளுக்கு? எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த பாருங்கள், இதோட அழகு இருக்குல்ல, இந்த மேலே கொண்ட மாதிரி இருக்குல்ல, இந்த இருக்குல்ல, இது வந்து பெருசாக இருக்கும். இது வந்து அளவு வந்து பெருசாக இருக்கும். இப்படி இருந்துச்சு அப்படின்னா இதுதான் ஆண் kozhi, சரிங்களா? அதே மாதிரி இதோட சவுண்ட் வந்து சிங்கிள் சவுண்டாக இருக்கும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். இதோட அழகு பார்த்தீங்களா, எவ்வளோ ஊசியாக இருக்குது பார்த்தீங்களா? இது இப்போ கொத்துச்சுன்னா என்னோட இதில் ஒரு 2 இன்ச்சாக இறங்கிடும். நம்மளோட தோலில் 2 இன்ச்சாக இறங்கிடும். அந்த அளவுக்கு இதோட அழகு வந்து இதாக இருக்குது. அதோட கால் நகத்தை பார்த்தீங்களா, எவ்வளோ தூரம் வளைஞ்சிருக்கு தெரியுதா? இந்த கால் நகத்தை பாருங்கள். இது கொத்திச்சு அப்படின்னா என்னத்துக்கு இருக்கும் பாருங்கள். இது இப்படி பரண்டுனாலே அவ்வளோ, நம்ம தொலி உறிஞ்சிக்கிட்டு வந்துடும். அந்த அளவுக்கு அதோட ஷார்ப்னஸ் இருக்குது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அழகு பார்த்தீங்களா, இது கொத்தும் போதே நம்மளுக்கு ஒரு 2 இன்ச்சாக இறங்கிருக்கும் பார்த்தீங்களா? என்னை பரண்டுறதுக்கு என்ன இப்போ வச்சுட்டு பயமாக தான் இருக்குது. சரி, உங்களுக்கு அந்த வித்தியாசத்தை காமிக்கணும் அப்படின்னு தான் நான் கொண்டு வந்திருக்கேன், சரிங்களா? இதுதான் ஆண் kozhi, சரிங்களா? இங்கே பாருங்கள், ஒரு இன்ச்சு இருக்கும். அதோட கொண்டை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு இன்ச்சு இருக்கும், சரிங்களா? இப்போ பெண் கோழியோட இது எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போமா? வாங்க செட்டுக்குள்ளே பிடிப்போம். அது பிடிக்கிறது கஷ்டம்தான், இருந்தாலும் வேறு வழி இல்லை. ஏன்னா ஆண் பெண் அப்படிங்கும்போது நம்ம பார்த்தா மட்டும் தான் கண்டுபிடிக்க முடியும், மற்றபடி நம்மளுக்கு தெரியாது, குஞ்சிலே தெரியாது, சரிங்களா? வாங்க அதோட பெண் கோழியை நம்ம பார்ப்போம்.
ஒரு 30 செகண்ட் மட்டும் எடு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பெண் kozhi. இந்த பெண் கோழியோட இது பார்த்தீங்கன்னா அழகு பார்த்தீங்கன்னா தெரியுது, மேலே கொண்ட மாதிரி இருக்கா? அதோட இது எவ்வளோ இருக்குது? அரை இன்ச்சு கூட இல்லை, தெரியுதா? அதில் நம்மளுக்கு 1 இன்ச்சு வரைக்கும் இருந்துச்சு. நம்ம கை வச்சு பார்த்தோம், 1 இன்ச்சு இங்கே வரைக்கும் இருந்துச்சு நம்மளுக்கு. இது பார்த்தீங்கன்னா தெரியுதா எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த kozhi வந்து 1.5 வயசு ஆகுது. நம்ம செட்டிலே வளர்த்து நம்ம வளர்க்குறதுனால 1.5 வயசு ஆகுது. அதெல்லாம் நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். இது இப்போ தெரியுதா, அரை இன்ச்சு கூட இல்லை, சின்னதாக இருக்குது. இதுதான் பெண் kozhi. அதே மாதிரி ஒரு கால் நகத்தை பார்த்தீங்களா, எவ்வளோ ஷார்ப் கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த kozhi பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அதோட அழகு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஃபுல்லாக ரெட்டாக இருக்கும். இந்த அழகு இருக்குது தெரியுமா, இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதே மாதிரி ஃபுல் இப்போ பாருங்க, கையே பரண்டுருது, எங்கே பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பரண்டுது. அதோட அழகும் ஃபுல் ரெட்டாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒயிட் இருக்கா, வெள்ளை கலர் இருக்குது. அதே மாதிரி சின்னதாக இருக்குது. தெரியுதா நம்மளுக்கு? இதுதான் நம்மளுக்கு, இதுதான் அதுக்கு இதுக்கு நம்மளுக்குள்ள வித்தியாசம், ஆணு பெண்ணு. இது கண்டிப்பாக நம்ம வளர்க்கணும். ஒவ்வொரு வீடும் சரி, நம்ம தோட்டத்தினாலும் சரி, இது வளர்த்தா நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி இது கறியும் நல்லாயிருக்கும். கறியை விட நம்ம பாதுகாப்புக்கு முக்கியமானது நம்மளுக்கு. நான் இப்போ செட்டு போட்டு 2 வருஷம் ஆச்சு, எனக்கு எந்த தொந்தரவுமே இல்லை இது இருக்கிறதுனால. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது பார்க்கும்போது எனக்கு ஆசையாக இருக்குது. இப்போ பாருங்கள், அதை விட இது ரொம்ப வீரியமாக இருக்குது. எனக்கு கையை பரண்டு பாருங்க, எவ்வளோ தூரம் பரண்டு எனக்கு கீழே பரண்டுது. சரிங்களா? ஓகே, வீடியோ தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஆண் பெண் தெரிஞ்சு வச்சா நம்மளுக்கு எங்கே பாருங்க ரொம்ப கோபம் போடுறாங்க. சரி, செட்டில் விட்டுருவோம், இல்லை kozhi களைய ஆரம்பிச்சிடும். கோழியை வந்து அமைதியாக இருக்கணும். நம்ம அடையும் போது பிடிச்சோம்னா அது களைய ஆரம்பிச்சிடும். இப்போ நாளைக்கு செட்டுக்குள்ளே வராது. ஓகேவா? அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகேவா? பாய். அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயம் ஒரு தொழில் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பாய். kozhi விட்டுருவோமா செட்டுக்குள்ளே?